இந்த படம் ஆரம்பித்தவுடன் நமக்கு ஒரு விஞ்ஞானி மற்றும் அவரது மகள் வீக் காட்டப்படுகிறார். அவர்கள் இருவரின் முகத்திலும் ஒரு விசித்திரமான குறி உள்ளது. அது அவர்களின் அழகை குறைத்தது. இந்த விஞ்ஞானி தனது வீட்டில் ஒரு ஆய்வகத்தை உருவாக்கியிருந்தார். அவர் நீண்ட காலமாக பரிசோதனை செய்து கொண்டிருந்தார். இந்த நேரத்தில் வெய் ஒரு பூவின் படத்தை உருவாக்கிக் கொண்டிருந்தார். இது பயிர் மலர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பூவை பற்றி அவளுடைய அப்பா அவளிடம் சொல்கிறாள். அதற்கு நிறைய குணப்படுத்தும் சக்தி இருக்கிறது. அது காட்டின் நடுவில் ஒரு முறை வளர்க்கப்படுகிறது. விஞ்ஞானி தனது பரிசோதனையில் இந்த பூவை பலமுறை பயன்படுத்தியதாக கூறுகிறார். நீண்ட காலத்திற்கு பிறகு விஞ்ஞானி ஒரு சீரம் தயாரிப்பதில் வெற்றி பெறுகிறார். அதனுடன் அவர் வாயின் அடையாளத்தை மறைக்க முடியும். அவர் இரண்டு விஷயங்களின் திசுக்களை கலக்கக்கூடிய ஒரு சீரம் தயாரித்திருந்தார். அவர் இப்போது ஒரு துண்டு தோலை வெட்டி அதன் மீது ஒரு ரசாயனத்தை வைத்து முகத்தில் ஒட்டிக்கொள்கிறார். இது முகத்தில் பயன்படுத்தப்பட்டவுடன் அந்த தோல் துண்டு வளரத் தொடங்குகிறது. அதன் திசுக்கள் உருவாக்கத் தொடங்குகின்றன மற்றும் தோல் மெதுவாக வளர்கிறது. அது அவரது வாயை அதன் காயங்களால் மறைக்கத் தொடங்குகிறது. இதை பார்த்து அவர் மிகவும் பயப்படுகிறார். என்ன நடக்கிறது என்று அவர் விரும்பவில்லை. அவர் தனது வாயின் அடையாளத்தை முடிக்க விரும்பினார். ஆனால் இந்த தோல் துண்டு அவரது முழு வாயையும் மூடியது. பயந்து விஞ்ஞானி தனது உதடுகளின் இடத்தை வெட்டினார். அவர் அந்த தோலை வெட்டினார். ஆனால் இருந்தாலும் அந்த தோல் மீண்டும் இணைக்கப்பட்டது. அவரது தோல் அவரது கண்களிலும் மூக்கிலும் எல்லா இடங்களிலும் பரவிக் கொண்டிருந்தது. மீண்டும் மீண்டும் அவர் அதை தனது உதடுகளிலும் கண்களிலும் பரப்பிக் கொண்டிருந்தார். அவன் உதடுகளில் வெட்டிக் கொண்டிருந்தான். இதையெல்லாம் பார்த்து அவர் மிகவும் பயந்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் தனது அப்பாவை பற்றி பயப்படவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் தனது அப்பாவை பற்றி பயப்படவில்லை. அவர் தனது அப்பாவின் உடலில் கத்தியை குத்திக் கொன்றார். இந்த விபத்து காரணமாக அவர் உடைக்கிறார். அவர் தனது அப்பாவை கொன்றார். இப்போது அவருக்கு யாரும் இல்லை. நேரம் கடந்து அவள் படித்து வருகிறாள். அவள் அப்பாவை போன்ற படிப்பில் அவள் மிகவும் நன்றாக இருந்தாள். இதன் காரணமாக அமெரிக்காவில் ஒரு பெரிய பல்கலைக்கழகத்தில் உதவித்தொகை கிடைத்தது. அவள் சொந்த ஊரை விட்டு வெளியேறி அமெரிக்கா சென்றாள். அமெரிக்காவில் அவள் அத்தையுடன் வாழப்போகிறாள். அவரது மகளும் ஆங்கி. ஆங்கி அவளிடம் வருவதில் மகிழ்ச்சியடையவில்லை. ஏனென்றால் அவள் அறையை பகிர்ந்து கொள்ள வேண்டியிருந்தது. எப்படியிருந்தாலும் அவள் அறைக்குச் சென்று ஒரு சிறிய கோவிலை உருவாக்குகிறாள். அதில் அவளுடைய அப்பாவின் படம் வைக்கப்பட்டுள்ளது. அவள் அப்பாவை கடவுளாக கருதினாள் என்பது அறியப்படுகிறது. அவள் அவனை வணங்கினாள். சிறிது நேரம் கழித்து அவளுடைய அப்பாவின் சில குறிப்புகள் மற்றும் விஷயங்களை காண்கிறோம். அவள் இன்னும் அந்த பரிசோதனையை செய்கிறாள் என்பதை நாங்கள் அறிவோம். அதன் காரணமாக அவளுடைய அப்பா கொல்லப்பட்டார். அடுத்த நாள் அவரது பல்கலைக்கழகத்தின் முதல் நாள். பல்கலைக்கழகத்திற்குச் செல்லும் போது அவள் வழியில் ஒரு மனிதனை சந்திக்கிறாள். யார் வீடற்றவர்கள் மற்றும் இங்கே உட்கார்ந்திருப்பார்கள். அவன் முகம் மிகவும் குழப்பமாக இருந்தது. வெய் அவரை சில நொடிகள் பார்த்து கொண்டே இருந்தார். இந்த மனிதர் வி பல்கலைக்கழகத்திற்கு சொல்ல உதவினார். அதன் பிறகு வி அங்கிருந்து வெளியேறினார். வகுப்பிற்கு வந்த பிறகு பேராசிரியர் பெருமையுடன் வெய்யை முழு வகுப்பினருடனும் அறிமுகப்படுத்துகிறார். ஏனெனில் நுழைவு சோதனையில் வெய் நூறு சதவீதம் அடித்தார். இது ஆண்டுகளில் முதல் முறையாகும். வகுப்பின் முடிவுக்குப் பிறகு வி தனது அறிவியலை கற்றுக்கொள்கிறார். அவள் இங்கிருந்து சில விஷயங்களை எடுக்க முயற்சிக்கிறாள். இதைச் செய்யும்போது பேராசிரியர் அவளை பார்த்து அவளிடம் கேட்கிறான், நீங்கள் இங்கே என்ன செய்கிறீர்கள்? நான் சில சோதனைகளை செய்ய வேண்டும் என்று வெய் அவளிடம் சொல்கிறான். இதற்காக நான் இங்கிருந்து சில விஷயங்களை எடுக்க விரும்புகிறேன். பேராசிரியர் அவளிடம் இங்கிருந்து பொருட்களை எடுக்க அனுமதிக்கப்படவில்லை என்று கூறுகிறார். ஆனால் ஆம், நீங்கள் எனது ஆய்வக உதவியாளராகிவிட்டால் நீங்கள் இங்கே விஷயங்களை பயன்படுத்த முடியும். என் அப்பாவும் ஒரு விஞ்ஞானி என்று வெய் பேராசிரியரிடம் கூறுகிறார். நான் அவர்களின் ஆராய்ச்சியை தொடர வேண்டும். அவரது கையில் ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஆராய்ச்சி நாட்குறிப்பும் இருந்தது. பேராசிரியர் இப்போது பார்க்கத் தொடங்கினார். இதை பார்த்து அவர் மிகவும் ஆச்சரியப்பட்டார். வீவுக்குச் சென்ற பிறகு அவர் வீவின் அப்பாவை பற்றி தேடினார். வீவின் அப்பா உண்மையில் ஒரு மேதை விஞ்ஞானி என்பதை அவர் அறிந்திருந்தார். ஆனால் நிதி கிடைக்காததால் அவரது எந்தவொரு சோதனையிலும் அவரால் முழுமையாக வேலை செய்ய முடியவில்லை. மறுபுறம் வீவின் உறவினர் அஞ்சியின் இரண்டு நண்பர்கள் அவரது வீட்டிற்கு வந்திருக்கிறார்கள் என்று காட்டப்பட்டுள்ளது. அவர்கள் இங்கே வீயின் விஷயங்களை திருடத் தொடங்குகிறார்கள். இந்த நேரத்தில் இரத்தத்தால் நிரப்பப்பட்ட சில கருவிகள், சோதனைகள் தொடர்பான வித்தியாசமான மற்றும் மோசமான விஷயங்கள் மற்றும் பயங்கரமான பரிசோதனை படங்கள் காணப்படுகின்றன. இதை பார்த்து அவர்கள் மூவரும் பயப்படுகிறார்கள். எப்படியிருந்தாலும் அடுத்த நாள் அஞ்சி இன்னும் தனது நண்பர்களுடன் அமர்ந்திருப்பதை நாங்கள் காண்கிறோம். வி அவர்களை பார்க்க மிகவும் நன்றாக உணர்ந்தார். வெய் இது போன்ற நண்பர்களை உருவாக்க விரும்பினார். அதனால்தான் அவள் அவர்களிடம் சென்று அவளுடன் நட்பு வைத்தாள். அவள் அவர்களுக்கு மதிய உணவு வழங்கினாள். வீவின் முக அடையாளத்தின் காரணமாக இந்த மக்கள் வீக்கு வருவார்கள். அவர்கள் செல்ல விரும்பவில்லை. ஆனால் இன்னும் அவர்கள் உணவகத்திற்குச் செல்ல ஒப்புக்கொண்டனர். ஆனால் அவர்கள் அங்கு சென்று வி விசித்திரமாக சாப்பிடுவதைக் கண்டபோது பின்னர் அவர்கள் வெய்யை தனியாக உணவகத்தில் விட்டுவிட்டு ஓடிவிட்டார்கள். வெய் அனைத்து உணவுகளையும் பேக் செய்தார். வெளியே வந்து அந்த வீடற்ற மனிதனுக்கு கொடுத்தார். அதன் முகம் மோசமாக இருந்தது. இங்கே அவள் அந்த வீடற்ற மனிதனிடமும் பேசுகிறாள். ஏனென்றால் இன்று அவள் மிகவும் சோகமாக இருந்தாள். அந்த வீடற்ற மனிதனிடம் அவள் சொல்கிறாள், என் முகத்தில் ஒரு குறி இருக்கிறது, அது என்னை மிகவும் அசிங்கமாக்குகிறது. எனவே வீடற்ற மனிதன் அவளிடம் சொல்கிறான், அது அப்படியில்லை, உங்களைப் போலவே அழகாக இருக்கிறீர்கள். அவருடன் பேசிய பிறகு வெய் ஏதோ நல்லதை உணர்ந்தார். இப்போது அவர் வீட்டிற்குச் சென்று கொண்டிருந்தார். வழியில் அவர் தனது பேராசிரியரை சந்தித்தார். அவருக்கு ஒரு லிப்ட் கொடுத்தவர் அவருக்காக ஒரு திட்டம் எழுதியிருந்தார். அவர் அவரிடம் கூறுகிறார், இந்த ஆராய்ச்சியை முடிக்க நான் உங்களுக்கு உதவுவேன். இதற்காக பேராசிரியருக்கு வீவின் அனுமதி தேவைப்பட்டது. ஏனென்றால் அது வீவின் தந்தையின் ஆராய்ச்சி. வி மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டார். ஏனெனில் பேராசிரியர் அவருக்கு உதவி செய்த முதல் நபர். அடுத்த நாளிலிருந்து இந்த மக்கள் அந்த பரிசோதனையில் வேலை செய்யத் தொடங்குகிறார்கள். பல நாட்கள் கடின உழைப்பு இருந்தபோதிலும் அவர்களின் சோதனை வேலை செய்யாது. அவர்களின் கடின உழைப்பு அனைத்தும் வீணாகும். அவர்கள் தங்கள் விருப்பத்தின் முடிவுகளை பெறவில்லை. இதன் மூலம் பேராசிரியர் விரக்தியடைகிறார். இந்த பரிசோதனையை நிறுத்த முடிவு செய்கிறது. இன்று அவள் சோகமாக இருந்தபோது இந்த நேரத்தில் என்ஜியின் நண்பர் ஆலிஸ் இங்கு வந்தார். அவர் ஆய்வக உதவியாளருக்கும் விண்ணப்பிக்க வந்தார். பேராசிரியர் தனது கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார். அவள் என்ஜி வழியில் அவள் கடந்த நாட்களாக என்ஜிக்கு மன்னிப்பு கேட்கிறாள். அவளும் அவனுடன் நட்பு கொள்கிறாள். இந்த நேரத்தில் ஆலிஸுக்கு ஒரு சுவரொட்டி இருந்தது. அதில் அதே பூவின் படம் இருந்தது. பரிசோதனையில் அவளுடைய தந்தை பயன்படுத்திய மலர். இதை பார்த்தபோது வெய்யின் மனம் நிறைய குழப்பங்களால் நிரம்பியிருந்தது. இந்த மலர் ஒரு கண்காட்சியில் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதை அவள் அறிந்தாள். இதை படித்து தன் தந்தையின் வார்த்தைகளை நினைவில் வைத்தாள். அவர்களின் பரிசோதனைக்கு அந்த பூவை வைத்திருப்பது மிகவும் முக்கியமானது.
எனவே அவள் இந்த பூவை தூக்கி எறிவாள் என்று முடிவு செய்தாள். இரவில் அவள் அமைதியாக அந்த பண்ணை இல்லத்திற்கு செல்கிறாள். அவள் கண்காட்சியிலிருந்து அந்த பூவை திருடுகிறாள். அவள் பூவை திருடி அறிவியல் ஆய்வகத்திற்கு கொண்டு வருகிறாள். அங்கே அவள் பரிசோதனையை தொடங்குகிறாள். அறிவியல் ஆய்வகத்தில் பேராசிரியரும் ஆலிஸும் ஏற்கனவே மறைக்கப்பட்டனர். அவரது பரிசோதனையின் உற்சாகத்தில் வெய் கவனிக்கவில்லை. அவள் அந்த பூவிலிருந்து சாறு எடுத்தாள். அவள் அதை தனது பரிசோதனையில் சேர்த்தாள். அதன் பிறகு அவள் கால்களின் தோலை வெட்டினாள். அதை இரண்டு துண்டுகளாக வெட்டுவதன் மூலம் அந்த சீரம் அதன் மீது பயன்படுத்தினாள். ஆச்சரியப்படும் விதமாக அந்த சீரம் இரண்டு தோல்களையும் ஒன்றாக இணைத்தது. இப்போது அவள் தோலை அகற்றிய இடத்திலிருந்து அதே சீரம் அங்கே பயன்படுத்துகிறாள். அவள் தோலின் அதே பகுதியை அங்கே வைக்கிறாள். அதை பார்க்கும்போது தோல் வெண்மையாக மாறியது. அவள் அதை பார்க்கும்போது தோல் மீண்டும் உருவாக்கப்படுகிறது. அதாவது தோல் மீண்டும் அங்கு உருவாகத் தொடங்குகிறது. பேராசிரியர் ஜன்னலால் ஆச்சரியப்படுகிறார். இதையெல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கிறார். அவர் உடனடியாக ஆலிஸை இங்கிருந்து அனுப்புகிறார். பின்னர் அவர் வெய்க்கு வந்து அவளிடம் கேட்கிறார், நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? அந்த மலர் சீரம் அவர்களின் பரிசோதனையில் எவ்வாறு வெற்றி பெற்றது என்பதை பேராசிரியருக்கு வி விளக்குகிறார். இப்போது அவர்களின் சோதனை வேலை செய்து கொண்டிருந்தது. அவள் கால்களின் தோலை பேராசிரியரிடம் காண்பித்த போது அந்த நேரத்தில் ஆலிஸ் ஏதோ தவறு என்று நினைத்து அவர்கள் பொறாமைப்படத் தொடங்கினார். அவள் வெய்யின் விசித்திரமான மற்றும் மோசமான படங்களையும் எடுத்துக்கொண்டாள். அதன் பிறகு அவள் வந்து வி திட்டினாள். அவள் வெய்யை இங்கிருந்து அழைத்துச் சென்றாள். ஆலிஸ் இப்படி வருவதைப் பற்றி வி திடீரென்று பயந்தார். பயத்தில் அவள் தனது நோட்புக்கை அதே ஆய்வகத்தில் விட்டுவிட்டாள். இதை பார்த்து பேராசிரியர் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். ஆலிஸ் அந்த புகைப்படத்தை வெயின் உறவினர் ஆஞ்சிக்கு இதுவரை அனுப்பியிருந்தார். இங்கே இருந்தபோது பேராசிரியர் வெயின் தந்தையின் நாட்குறிப்பை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க முயன்றார். இந்த படங்களை பார்த்தபோது ஆங்கி மிகவும் கோபமடைந்தார். கோபத்தில் வியை குறைக்க அவள் பல விஷயங்களை உடைத்தாள். வி அறைக்குள் வந்து அறையின் இந்த நிலையை பார்த்தபோது அவள் மிகவும் சோகமாக இருந்தாள். பின்னர் திடீரென்று ஆங்கி பின்னாலிருந்து வந்து வீத்தை தாக்கினார். வி தன்னை காப்பாற்றிக் கொள்ள முயன்றார். ஆனால் ஆங்கி வி தனது முழு பலத்தாலும் கொல்ல முயன்றார். இந்த வழியில் வி பேனாவை எடுத்துக்கொண்டு ஆஞ்சியை தன்னிடமிருந்து அகற்ற முயற்சிக்கிறார். பின்னர் அந்த பேனா ஆங்கியின் கழுத்தில் குத்துகிறது. அது அவள் கழுத்தில் சிக்கிக் கொண்டது. அங்குதான் ஆங்கி இறந்து விடுகிறார். வெய்க்கு அவளை கொல்ல வழியில்லை என்றாலும் ஆனால் இன்னும் ஆங்கி இறந்து விடுகிறார். பயத்தில் அவள் ஆஞ்சியின் உடலை வாஷ்ரூமுக்கு அழைத்துச் செல்கிறாள். இப்போது அவள் இந்த உடலை என்ன செய்கிறாள்? அவள் மனதில் விசித்திரமான விஷயங்களை சிந்திக்க ஆரம்பித்தாள். அவள் ஆஞ்சியின் தோலை வெட்ட ஆரம்பித்தாள். ஆஞ்சியின் வாயின் தோலை அகற்றிய பிறகு அவள் சொந்த சீரம் வாயில் செலுத்துகிறாள். அவள் வாயில் முழு தோலையும் பயன்படுத்துகிறாள். வெய்யின் முகம் மற்றும் ஆங்கியின் தோலின் திசுக்கள் ஒன்றாக கலக்கப்படுகின்றன. வெய் ஆங்கி போல் தெரிகிறது. இப்போது வரை ஆஞ்சியின் தாய் எங்காவது சென்றிருந்தார். அவள் வீடு திரும்பியவுடன் வேயை அவள் ஆங்கி என்று நினைத்து ஏற்றுக்கொண்டாள். அவள் அவனை நேசிக்க ஆரம்பித்தாள். வேய் இந்த நல்ல வழியை கண்டுபிடித்தார். இப்போது அவள் வெயில் தன்னை மாற்றிக்கொள்ளவில்லை. காலையில் அவள் ஆங்கியின் ஆடைகளை அணிந்து ஆங்கியின் அலங்காரத்தை உருவாக்கினாள். அவள் ஆங்கியின் வாழ்க்கையை அனுபவிக்க ஆரம்பித்தாள். அவர் பல்கலைக்கழகத்திற்குச் சென்றபோது முதலில் ஆஞ்சியின் காதலனை சந்தித்தார். முதல் முறையாக ஒரு பையன் அவளுடன் மிக நெருக்கமாக வந்தான். வி மிகவும் நன்றாக உணர்ந்தார். இப்போது அவள் ஆங்கியின் முகத்தை, ஆஞ்சியின் வாழ்க்கையை அனுபவிக்க ஆரம்பிக்கிறாள். வெய்யின் உடலில் அவளுடைய வாழ்க்கை மிகவும் சலிப்பை ஏற்படுத்தியது என்பதை அவள் உணர்ந்தாள். ஆஞ்சியின் நல்ல நண்பரும் இருந்தார். அவளுடைய காதலன் அங்கே இருந்தான். அவளுடைய அன்பான தாய் அங்கே இருந்தாள். அவளும் ஆங்கியின் காதலனுடன் ஒரு தேதியில் செல்கிறாள். அவர்கள் ஒருவருக்கொருவர் அருகில் வரும்போது திடீரென்று ஆங்கியின் தோல் வெய்யின் முகத்திலிருந்து வரத் தொடங்கியது. இதை பார்த்த சிறுவன் மிகவும் பயந்தான். அது மிகவும் தவழும். சிறுவன் இதையெல்லாம் பயந்து வீட்டிலிருந்து திரும்பி ஓட ஆரம்பித்தான். பின்னால் ஓடும்போது பின்னால் ஒரு சாய்வு இருப்பதை அவர் உணரவில்லை. அதிலிருந்து அவர் கீழே விழுந்தார். அவர் கீழே விழுந்து இறந்தார். வெய் பயந்தபோது அவள் வீட்டிற்கு வருகிறாள். அவள் தந்தையின் நோட்புக்கை தேடத் தொடங்குகிறாள். ஏனென்றால் நோட்புக்கில் தோலை நிரந்தரமாக பயன்படுத்துவது ரகசியமாக இருக்கலாம். அவள் தந்தையின் நோட்புக் கிடைக்கவில்லை. ஏனென்றால் அவள் பேராசிரியருடன் இருந்தாள். ஆனால் இந்த நேரத்தில் அவளுக்கு கொஞ்சம் சீரம் இருந்தது. அவள் அதை வெளியே எடுத்து மீண்டும் அவள் தோலில் செலுத்துகிறாள். ஆஞ்சியின் முகம் மீண்டும் எடுக்கப்படுகிறது. மறுபுறம் பேராசிரியர் காட்டப்படுகிறார். இப்போது அந்த பூவை தேடி யார், எந்த மலர் அந்த பரிசோதனையை வெற்றிகரமாக செய்ய முடியும்? பூவை தேடும்போது இந்த நேரத்தில் பேராசிரியர் அவர்களின் மொழிபெயர்ப்பாளரிடமிருந்து ஒரு அழைப்பை பெறுகிறார். அந்த நோட்புக்கை உண்மையில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? இந்த சோதனை மிகவும் ஆபத்தானது என்று அவர் கூறுகிறார். இந்த பரிசோதனையை செய்வது ஆபத்தானது. அந்த தெளிவான வார்த்தைகளில் பேராசிரியர் இந்த பரிசோதனையை உடனடியாக நிறுத்தச் சொன்னார். ஆனால் பேராசிரியர் அவருக்குச் செவிசாய்க்கவில்லை. இப்போது வி தனது தந்தையின் புத்தகத்தை எடுக்க பல்கலைக்கழகத்திற்கு வருகிறார். ஆய்வகத்தில் அவள் தந்தையின் புத்தகத்தை எங்கும் காணவில்லை. ஏனென்றால் அந்த பேராசிரியர் அதை தனது மொழிபெயர்ப்பாளரிடம் கொடுத்திருந்தார். அதனால்தான் அவள் பேராசிரியரை அழைக்கிறாள். பேராசிரியர் அவளிடம் சொல்கிறான், ஆம், என்னிடம் அந்த புத்தகம் உள்ளது. ஆனால் இப்போது நீங்கள் அதை பெறமாட்டீர்கள். ஏனென்றால் நான் அந்த பரிசோதனையை என் பேரில் வெளியிடுவேன். இதை கேட்டு வி மிகவும் கோபமடைந்தார். ஆனால் அவளால் எதுவும் செய்ய முடியவில்லை. அதனால் அவள் அங்கிருந்து அமைதியாக சென்றாள். அவள் பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியே வந்தவுடன் அவள் ஏவாளை பார்க்கிறாள். பேராசிரியருடன் ஈவ் ஒரு உறவு வைத்திருப்பதை அவள் அறிந்து கொண்டாள். இப்போது பேராசிரியரின் கோபம். அவள் அதை ஏவாளில் வெளியே எடுக்க நினைத்தாள். ஆஞ்சியாக அவள் ஏவாளை வீட்டிற்கு அழைத்தாள். ஏவாள் வந்தான். அவள் வந்தவுடன் வி அவளை கோபத்தில் தாக்கினார். ஈ கூட கவலைப்பட்டார். தன்னை காப்பாற்றிக் கொள்ள அவள் ரகசியமாக தோட்டத்தை அடைந்தாள். ஆனால் வி அவளையும் இங்கேயும் பிடித்தார். ஒரு துரப்பண இயந்திரத்தால் அவளை தாக்குவதன் மூலம் அவள் அவளை கொன்றாள். ஏவாளை கொன்ற பிறகு அவள் ஏவாளின் தோலை கழற்றி வாயில் வைக்கிறாள். இப்போது அவள் ஏவாளைப் போலவே இருந்தாள். அவள் தலைமுடியை ஈவ் போல உருவாக்கினாள். மேலும் துணிகளும் ஏவாளைப் போலவே தோற்றமளிக்கத் தொடங்கின. அவளுடைய தொலைபேசியை பார்த்து ஈவ் பாணியையும் நகலெடுத்தாள். அதனால் அவளை யாரும் அடையாளம் காண முடியவில்லை. இவை அனைத்திலும் இதையெல்லாம் பார்த்தபின் பக்கத்து நாய் நிறைய குரைப்பதை நாங்கள் காண்கிறோம். எனவே அயலவர்கள் போலீசை அழைத்தனர். ஆனால் காவல்துறையினர் வீட்டிற்கு வந்தபோது அவர்கள் ஏவாளை தூண்டில் பார்த்தார்கள். அவள் எதுவும் சொல்லாமல் வெளியேறினாள். காலையில் அவள் ஏவாளின் முகத்தில் பல்கலைக்கழகத்திற்குச் செல்லும்போது அவள் மிகவும் நன்றாக உணர்கிறாள். ஏனெனில் ஈவ் மிகவும் பிரபலமான மாணவர். எல்லோரும் அவளை பார்த்து மகிழ்ச்சியடைகிறார்கள். இப்போது அவள் ஏவாளின் முகத்தில் பேராசிரியரின் வீட்டிற்கு செல்கிறாள். அவளுடைய அப்பாவின் நோட்புக்கை இங்கிருந்து பெறுவாள் என்று அவளுக்கு தாம் தெரியும். பேராசிரியருக்கும் அவள் ஏவாளின் முகத்தில் இருந்தாள் என்பதும் தெரியாது. அதனால்தான் பேராசிரியர் தனது நுழைவை வீட்டில் கொடுக்கிறார். ஈவ் தனது அப்பாவின் நோட்புக்கை முழு வீட்டிலும் காண்கிறார். ஆனால் அவள் அதை எங்கும் காணவில்லை. அவள் அதில் திரும்பி வந்தாள். கடைசியாக அவள் செய்த இரண்டு கொலைகளும் அவற்றை முதலில் மறைத்தாள். அவள் ஆங்கி மற்றும் ஏவாளின் உடலை குளத்தில் வைத்தாள். பின்னர் அவள் ஆங்கி மற்றும் ஈவ் மொபைலை சரிபார்க்க ஆரம்பித்தாள். அங்கு அவள் தன்னையும் பேராசிரியரின் படத்தையும் கண்டுபிடித்தாள். இதன் மூலம் ஆலிஸ் அவளை அவதூறு செய்ய முயன்றார். பேராசிரியருக்கு எதிராக அவர் இந்த படத்தை எடுத்தார். அவள் அதை பேராசிரியருக்கு எதிராக பயன்படுத்தினாள். அவர் அதிகாரிகளுக்கு மின்னஞ்சல் அனுப்பினார். பேராசிரியர் தனது நலனுக்காக சிறுமிகளை பயன்படுத்துகிறார் என்பதை அதிகாரிகள் அறிந்தபோது பின்னர் அவர்கள் உடனடியாக பேராசிரியரை காவல்துறையில் கைது செய்தனர். ஆனால் பேராசிரியரின் அதிகாரமும் மிக அதிகமாக இருந்தது. அடுத்த நாள் அவர் ஜாமீனில் புறப்பட்டு வீட்டிற்கு வந்து அதே பரிசோதனையை தொடங்கினார். இது உண்மையில் அவளுடைய அப்பாவின் படிப்படியாக பின்பற்றிய பிறகு அவளும் சீரம் தயாரித்தாள் மற்றும் இரண்டு தோல் திசுக்களில் சேர முயற்சித்தது. ஆச்சரியம் என்னவென்றால் அந்த வேதியியல் காரணமாக இரண்டு தோல் திசுக்கள் இணைந்தன. அதாவது அவரது பரிசோதனையும் வெற்றிகரமாக இருந்தது. இந்த வெற்றியில் பேராசிரியர் மகிழ்ச்சியாக இல்லை. இதற்கிடையில் ஈவ் இங்கு வருவதைக் காண்கிறோம். உண்மையில் ஏவாளின் முகத்தில் அவள் இங்கே வருகிறாள். இதை பார்த்து பேராசிரியரும் மேலும் உற்சாகமடைகிறார். அவள் அவனை தன் வாழ்க்கை அறையில் உட்கார வைக்கிறாள். அவள் தனக்காக கொஞ்சம் உணவை எடுத்துக் கொள்ளச் செல்கிறாள். இப்போது அவளுக்கு இங்கே அவளுடைய நோட்புக் தேவை. அவள் செல்லும்போது அவள் நோட்புக்கை தேட ஆரம்பிக்கிறாள். அவள் அதை கேபினில் காண்கிறாள். இப்போது பேராசிரியரால் செய்யப்பட்ட சீரம் அவள் காண்கிறாள். அவள் சீரம் எடுக்கும்போது அவள் இங்கே நிற்கவில்லை. ஆனால் அவள் ஓடுகிறாள். அவள் ஓடும்போது பேராசிரியருக்கு கொஞ்சம் சந்தேகம் ஏற்பட்டது. அவள் அறையை திறந்து பார்த்தபோது அவளால் செய்யப்பட்ட சீரம் எதுவும் இல்லை. இரவில் ஈவ் தனது உண்மையான முகத்துடன் அவளுடைய வீட்டில் இருந்தாள். பின்னர் ஆலிஸ் அவளிடம் வந்து அவளுடைய நண்பர்கள் இருவரும் ஒரு விசித்திரமான வழியில் மறைந்துவிட்டதாக அவளிடம் சொல்கிறாள். இதை பற்றி அவள் மிகவும் சோகமாக இருந்தாள். ஈவ் அவளை கட்டிப்பிடித்து அவளை ஆதரித்தார். இப்போது ஆலிஸ் தண்ணீர் குடிக்க வேண்டியிருந்தது. எனவே அவள் குளிர்சாதன பெட்டியை திறந்தபோது அவள் உள்ளே என்ன பார்த்தாள்? அவள் உள்ளே என்ன பார்த்தாள்? அவளுடைய நண்பர்களின் உடல் பாகங்கள் இரண்டும் குளிர்சாதன பெட்டியில் உறைந்திருக்கின்றன. இதை பார்த்து அவள் பயந்து கத்த ஆரம்பித்தாள். அவள் அலறலை கேட்பதற்கு முன்பு அல்லது அவள் சென்று ஒருவரிடம் சொல்வாள். அவள் முகத்தை ஒரு களிமண் பொறியால் மறைக்கிறாள். அவள் மூச்சுத் திணறல் மற்றும் கொலை செய்கிறாள். இப்போது அவள் இந்த கொலையை மறைக்கவில்லை. அவளுடைய வீட்டின் வீட்டு வாசல் ஒலித்தது. பேராசிரியர் வெளியே வந்தார். பூட்டு திறந்து பார்த்தபோது அவர் வீட்டிற்குள் வந்தார். அவள் உள்ளே ஒரு விசித்திரமான வழியில் அமர்ந்திருந்தாள். பேராசிரியரை பார்த்தபோது அவள் சிரிக்க ஆரம்பித்தாள். அவளுடைய நிலையை பார்த்து பேராசிரியரும் விசித்திரமாக உணர்ந்தார். ஆனால் அவர் இங்குள்ள பேராசிரியரை வாழ்த்தும்போது, அவர்களின் சோதனை வெற்றிகரமாக இருக்கும்போது பேராசிரியரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார். ஆனால் பின்னர் ஈவ் கோபத்தில் கூறுகிறார், இது உங்களுடையது அல்ல, ஆனால் என் அப்பாவின் சோதனை. பேராசிரியர் இப்போது ஏவாளின் வார்த்தைகளை புறக்கணித்து குளிர்சாதன பெட்டியை நோக்கி நகர்கிறார். அவரது சீரம் எடுக்க அவர் குளிர்சாதன பெட்டியை திறந்தவுடன் அங்குள்ள இறந்த உடல்களை பார்த்தவுடன் அவரும் மூச்சு திணறவில்லை. அந்த மனிதனை கட்டுப்படுத்துவது மிகவும் கடினமாக இருந்தது. ஆனால் ஈவ் இங்கே புத்திசாலித்தனத்தையும் காட்டினார். ஒரு மயக்கமடைந்த ஊசி பேராசிரியரின் தொண்டையில் நிறுத்தி அவரை மயக்கமடையச் செய்தது. சிறிது நேரம் கழித்து பேராசிரியர் தனது நினைவுக்கு வந்தவுடன் ஏவாள் தனது முழு உடலின் தோலையும் அகற்றியிருப்பதைக் கண்டார். இதை பார்த்து அவர் சத்தமாக கத்த ஆரம்பித்தார். இப்போது ஈவ் சீரம் பேராசிரியருக்கு பயன்படுத்திக் கொண்டிருந்தார். அதன் பிறகு அவள் பேராசிரியரின் உடலில் ஒரு தோலை வைக்கிறாள். இந்த தோல் சொந்தமாக வளரத் தொடங்குகிறது. திரைப்படத்தின் தொடக்கத்தைப் போலவே கிம்மின் அப்பா விஞ்ஞானியின் முகத்திலும் இருக்கிறார். இந்த நேரத்தில் பேராசிரியரின் வாயில் ஈவ் ஒரு வைக்கோல் வைத்திருந்தார். வைக்கோலைத் தவிர அந்த தோல் எல்லா இடங்களிலும் பரவத் தொடங்கியது. தோல் காரணமாக பேராசிரியரின் மூச்சு மூச்சு திணறத் தொடங்கியது. அவர் ஒரு குறுகிய காலத்தில் கொல்லப்பட்டார். அவர் இறப்பதற்கு முன் அவர் செய்த அலறல்கள் பக்கத்து வீட்டுக்காரர் அவற்றை கேட்டிருந்தார். எனவே பக்கத்து வீட்டுக்காரர் மீண்டும் போலீசாருக்கு தகவல் கொடுத்தார். காவல்துறையினர் வருவதைக் கண்டது ஈவ் பயந்து வீட்டை விட்டு ஓடிவிட்டார். ஏனென்றால் அவள் இப்போது பிடிபடுவாள் என்று அவளுக்குத் தெரியும். போலீசாரும் அவளை பார்த்து அவளை பிடிக்க அவளுக்கு பின் ஓடினார்கள். ஓடும்போது அவள் வீடற்ற மனிதனை அடைந்தாள். அவள் அவனிடம் உதவி கேட்கிறாள். வீடற்ற மனிதன் இதற்கு முன்பு ஈவ் நன்றாக சிந்திப்பான். ஏனென்றால் ஈவ் எப்போதும் அவருடன் ஒரு நல்ல அணுகுமுறையை கொண்டிருந்தார். அந்த வீடற்ற மனிதன் ஏவாளின் உத்தரவின் பேரில் அவளை படுக்கையில் மறைக்கிறான். காவல்துறையினரால் அவளை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஈவ் திடீரென்று உட்கார்ந்தபோது ஏவாளுடன் இருந்த சீரம் திடீரென்று உடைந்தது. அந்த சீரம் உடைக்கப்படுவதால் அந்த வீடற்ற மனிதனின் திசுக்கள் மற்றும் ஏவாளின் உடலின் திசுக்கள் அவை ஒன்றாக ஒன்றிணைக்கத் தொடங்குகின்றன. அவர்களின் உடல்களும் ஒருவருக்கொருவர் உருகத் தொடங்குகின்றன. அவர்கள் இருவரும் ஒரு விசித்திரமான அசுரனாக மாறுகிறார்கள். ஈவ் இப்போது எதுவும் செய்ய முடியவில்லை. அவள் ஒரு அரக்கனாகி அங்கே உட்கார்ந்திருந்தாள். பின்னர் அவள் அத்தை பார்த்தாள். தனது மகள் ஆங்கி தேடும்போது அங்கு வந்தவர் ஆஞ்சியைப் பற்றி அவளிடம் அத்தை சொல்ல முடியவில்லை. இதை காட்டுகின்ற போது இந்த திரைப்படத்தின் கதை முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.